வணக்கம் live Chennai dot com viewers. நமது சென்னை திருவொற்றியூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் பார்க்க வேண்டிய முக்கியமான சுற்றுலா இடங்கள் மற்றும் அதை பற்றிய விரிவான தகவல்களை இந்த வீடியோவில் முழுவதுமாக காண்போம். திருவொற்றியூரில் உள்ள முக்கிய சுற்றுலா இடங்கள். முதலாவதாக அருள்மிகு தியாகராஜ சுவாமி திருக்கோவில். இந்த கோவிலானது திருவொற்றியூரின் மிக முக்கியமான மற்றும் பழமையான அடையாளமாகும். இந்த கோவிலானது ஒரு பெரிய சிவன் கோவிலாகும். கிபி ஏழாம் நூற்றாண்டிலிருந்து பக்தி இலக்கியங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அப்பர், சுந்தரர், சம்பந்தர் போன்ற நாயன்மார்களால் பாடல் பெற்ற சிவஸ்தலமாகும். பல்லவர்கள், சோழர்கள் மற்றும் விஜயநகர பேரரசர்களால் கட்டப்பட்டது மற்றும் விரிவுபடுத்தப்பட்டது. இந்த கோவிலின் சிறப்பம்சங்களாக இந்த கோவிலின் மூலவர் ஆதிபுரீஸ்வரர் மற்றும் தியாகராஜ சுவாமி. இந்த கோயில் சப்த விடங்க தலங்களில் ஒன்றாகும். அதாவது தியாகராஜர் திருநடனம் ஆடும் ஏழு தலங்களில் ஒன்றாகும். இதன் உயரமான ராஜகோபுரம், பல மண்டபங்கள், அழகிய சிற்பங்கள் மற்றும் குளங்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. இந்த கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மகம், ஆருத்ரா தரிசனம் போன்ற விழாக்களானது மிகவும் கோலாகலமாக நடைபெறுகின்றன. இந்த கோவிலானது காலை ஆறு மணி முதல் பகல் பன்னிரண்டு முப்பது மணி வரையிலும், மாலை நான்கு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கின்றன. இரண்டாவது இடத்தில் உள்ள இடம் திருவொற்றியூர் கடற்கரை. இந்த கடற்கரையானது சென்னையின் பரபரப்பான கடற்கரைகளில் இருந்து சற்று விலகி அமைதியான மற்றும் சுத்தமான ஒரு கடற்கரையாக உள்ளது. இந்த கடற்கரையின் சிறப்பம்சங்களாக மணல் பரப்பானது இங்கு அதிகமாக இருக்கின்றன. இந்த கடற்கரையில் பொதுமக்கள் கூட்டம் குறைவாக இருப்பதால் அமைதியான மாலை பொழுதை கழிக்க நினைப்பவர்கள் இங்கு வரலாம். சூரிய உதயம் மற்றும் அஸ்தமன காட்சிகள் மிகவும் அழகாக இருக்கும். குடும்பத்துடன் வந்து ஓய்வெடுக்கவும் குழந்தைகள் விளையாடவும் இது ஒரு ஏற்ற இடமாக இருக்கின்றன. மேலும் நடைபயிற்சி, ஓய்வெடுத்தல், கடல் காற்றை சுவாசித்தல் போன்றவற்றை விரும்புபவர்கள் இங்கு வரலாம். அடுத்ததாக திருவொற்றியூருக்கு அருகில், அதாவது சுமார் முப்பது நிமிடங்கள் முதல் ஒரு மணி நேர பயண தூரத்தில் உள்ள சுற்றுலா இடங்களை பற்றி பார்ப்போம். முதலாவதாக எண்ணூர் காமராஜர் துறைமுகம். இந்த இடமானது திருவொற்றியூரிலிருந்து சுமார் பத்து முதல் பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. இந்த இடத்தின் முக்கியத்துவமாக இது இந்தியாவின் பன்னெண்டு துறைமுகங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த இடமானது நிலக்கரி, பெட்ரோலிய பொருட்கள், கார் ஏற்றுமதி போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்த இடத்தின் சிறப்பம்சங்களாக நவீன தொழில்நுட்பத்துடன் செயல்படும் ஒரு பெரிய துறைமுகமாக உள்ளது. பிரம்மாண்டமான கப்பல்கள் மற்றும் சரக்கு போக்குவரத்துகளை தூரத்தில் இருந்து காணலாம். இது ஒரு தொழிற்சார் முக்கியத்துவம் வாய்ந்த இடம் என்பதால் பொதுமக்கள் பார்வையிட சில கட்டுப்பாடுகள் இருக்கலாம். இரண்டாவது இடத்தில் உள்ள இடம் ரெட் ஹில்ஸ் என்று அழைக்கப்படும் செங்குன்றம் ஏரி. இந்த இடமானது திருவொற்றியூரிலிருந்து சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இந்த இடத்தின் முக்கியத்துவமாக இது சென்னையின் குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாக இருக்கிறது. இந்த இடத்தின் சிறப்பம்சங்களாக மிகப்பெரிய பரப்பளவு கொண்ட ஏரியாக இது இருக்கிறது. இந்த ஏரியின் கரைகளில் பசுமையான பகுதிகள் உள்ளன. மாலை நேரங்களில் இதமான சூழலில் நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். மேலும் இந்த இடத்தில் படகு சவாரி வசதிகள் முன்பு இருந்தன, இப்போது இல்லை. மூன்றாவது இடத்தில் உள்ள இடம் புழல் ஏரி.
இந்த இடமானது திருவொற்றியூரிலிருந்து சுமார் பதினைந்து முதல் இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் முக்கியத்துவமாக இதுவும் சென்னையின் முக்கிய குடிநீர் ஆதாரங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதன் சிறப்பம்சங்களாக செங்குன்றம் ஏரியை போலவே இதுவும் ஒரு பெரிய ஏரியாக இருக்கிறது. இந்த இடத்தில் சில மீன்பிடி நடவடிக்கைகளையும் காணலாம். இந்த ஏரியின் சுற்றளவு நடைபயிற்சிக்கு ஏற்ற இடமாக இருக்கிறது. நான்காவது இடத்தில் உள்ள இடம் lighthouse, மத்திய கைலாஸ், சென்னை. இந்த இடமானது திருவொற்றியூரிலிருந்து சுமார் இருபத்தைந்து முதல் முப்பது கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இந்த இடத்தின் முக்கியத்துவமாக சென்னையில் உள்ள ஒரே ஒரு கலங்கரை விளக்கம். இது சென்னையின் அடையாளங்களில் ஒன்றாக இருக்கிறது. இதன் சிறப்பம்சமாக கலங்கரை விளக்கத்தின் உச்சிக்கு சென்று சென்னையின் பரந்த காட்சியை காணலாம். மேலும் வங்காள விரிகுடாவின் அழகிய காட்சி மற்றும் முழு சென்னையின் பகுதியையும் உயரத்தில் இருந்து பார்ப்பதற்கு ஒரு தனி அனுபவமாக இருக்கிறது. மாலை நேரங்களில் இங்கு நின்று சூரிய அஸ்தமனத்தை பார்ப்பதற்கு மிகவும் ரம்மியமாக இருக்கும். ஐந்தாவது இடத்தில் உள்ள இடம் மெரினா கடற்கரை மற்றும் சாந்தோம் சர்ச். இந்த இடங்களானது திருவொற்றியூரிலிருந்து சுமார் இருபது முதல் இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. முதலாவதாக மெரினா கடற்கரை. இந்த இடமானது பல நினைவு சின்னங்கள், குழந்தைகள் விளையாடும் இடங்கள், உணவு பண்டங்கள் விற்கும் கடைகள், குதிரை சவாரி போன்றவை இங்கு இருக்கின்றன. மேலும் இந்த இடத்தில் மக்கள் கூட்டமானது எப்போதும் அதிகமாக இருக்கும். அடுத்ததாக சாந்தோம் சர்ச். இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க கிறித்துவ தேவாலயமாக உள்ளது. இந்த இடத்தில் புனித தாமஸ் அடக்கம் செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. மேலும் இது ஒரு அமைதியான சூழலை கொண்டது. நாம இந்த வீடியோவில் பார்த்த இடங்களில் நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றுள்ளீர்கள் என்பதை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் பல சென்னையை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம Live Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.